கேள்வி. இப்போ வந்து எந்த ஒரு மீடியாவை எடுத்தாலும் முஸ்லீம்கள் வந்து வன்முறையாளர்களாக சித்தரிக்கப்படுறாங்க, தீவிரவாதிகளாக. இப்போ இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை தான் போதிக்குதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது ஊடகங்கள் வாயிலாக முஸ்லீம்கள் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுறாங்க, இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்குதா என்கிறது கேள்வி. ஊடகங்களை பொறுத்தளவுல அது அந்நியர்களுடைய, முஸ்லாத்தினுடைய எதிரிகளுடைய கையில் இருக்கக்கூடிய ஒன்று. ஊடகங்கள் பக்கசார்பான முறையில தான் செய்திகள் வெளியிடுது. உதாரணமாக இலங்கையில் LTT என்கிற அமைப்பு ஆயுத போராட்டம் செய்கிறாங்க. போராட்டம் நியாயமாக பிரச்சனை, அதை நான் சொல்லலை. ஆயுத போராட்டம் செய்கிறாங்க, அதில் மிக மோசமான வன்முறைகளையும் கையாளுறாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் செய்தியில் பார்த்துருக்கலாம், பொதுமக்கள் பயணிக்கிற பஸ்ஸில் அது அரசாங்கத்தை கலங்கடிக்கணும், அவங்க மத்தியிலையும் எங்கள் பகுதியில் பிரச்சனை வர மாதிரி அவங்க மத்தியிலையும் பிரச்சனை வரணும், நாட்டை இயங்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவத்தை அந்த பகுதிக்கு கவனத்தை செலுத்த வைக்கணும், இந்த மாதிரி பொதுவான இராணுவ காரணங்களுக்காக பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய பஸ்ஸுகளில் கூட குண்டு வைக்கிறாங்க. இதை இந்த செய்தி ஸ்தாபனங்களை செய்தியாக சொல்ற நேரத்தில் விடுதலை புலிகள் என்கிற தீவிரவாத அமைப்பு இப்படி செஞ்சேன்னு சொல்ல மாட்டாங்க. தமிழில் விடுதலை புலிகள் செஞ்சாங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களுக்கு அந்த தீவிரவாத அமைப்பு என்கிற பேர் கூட பயன்படுத்தப்பட மாட்டேங்குது. ஆனால் இதே நேரத்தில் பலஸ்தீனத்தில் செயல்படுகின்ற ஹமாஸ் என்கிற தீவிரவாத இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு இப்படி செஞ்சது என்று சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது இன்னொரு வேறுபாட்டை நாங்கள் பார்க்கலாம். இப்போ நேபாளத்தில் போராட்டம் நடக்குது, ஆயுத போராட்டம் நடக்குது. அதே மாதிரி அதாவது நக்சலைட்டுகள் போராட்டம் செய்கிறாங்க. அவங்களோட அவங்களுடைய மதம் இணைக்கப்படாது. முஸ்லீம் பேர் உள்ள நக்சலைட் இருக்கலாம், அவனுக்கு மார்க்கமும் இருக்காது, கையில கொஞ்சம் ஆயுதம் இருக்கு, 4-5 அடியாக்கள் இருப்பாங்க. அதை வச்சுட்டு ஏதாவது ஒன்று செஞ்சா இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு, முஸ்லீம் தீவிரவாதிகள்னு சொல்லி அந்த அமைப்போட அல்லது அந்த செயல்பாடோட இஸ்லாமும் முஸ்லீம்களும் குத்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதை இதே அமைப்புகள் ஒரு இந்து அமைப்பு தீவிரவாதத்தில் ஈடுபட்டா இந்து தீவிர அமைப்புன்னு சொல்றது இல்லை, ஒரு கிறிஸ்தவ அமைப்பு தீவிரவாதத்தில் ஈடுபட்டா கிறிஸ்தவ தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி சொல்றது கிடையாது. இப்ப நம்ம நாட்டில் பௌத்த தீவிரவாத அமைப்புகள் கூட இருக்குது. அது பௌத்த தீவிரவாத அமைப்பு அவங்களுக்கு அவங்க என்ன பேர் வச்சிருக்காங்களோ அந்த பேரை தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு வேறுபட்ட தன்மையை மீடியாக்கள் கடைபிடித்து வருது. இது போக முஸ்லிம் நாடுகள்ல இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்குது. போராட்டம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? தீவிரவாதியை யார் உருவாக்குறான்? மனிதன் ஒரு இயல்பு ஒன்று இருக்குது, தனக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அதுக்கு நீதி கிடைக்கணும். நீதி கிடைக்காத போது அப்பாவிகள் பொறுத்துக்குவாங்க, பொறுமை இல்லாதவன் போராடுவான். இது மனிதனுடைய ஒரு இயல்பு. உதாரணமா ஒரு சின்ன புள்ள இப்படி போகுது, அந்த இடத்துல அந்த புள்ளோட தலை தட்டிப்பட்டுருச்சு, புள்ள அழுகுது, அம்மா வந்து ஆறுதல் படுத்துறா, அழாத அழான்னு சொல்றா, புள்ள அமைதி அடையாது. தாய் என்ன செய்யறாண்டா, அந்த தட்டுப்பட்ட இடத்துக்கு 2 அடி அடிக்கிறா, என்ன பிள்ளைக்கு அடிச்சியா, என்ன பிள்ளைக்கு அடிச்சியான்னு சொல்லி அந்த இடத்துக்கு 2 அடி அடிச்சோடனே புள்ள அமைதி அடையுது. என் தலையில தட்டுன அந்த சிவத்துக்கு, என் தலையில தட்டுன கதவுக்கு அம்மா 2 அடி நல்லா கொடுத்தா மனசுக்கு திருப்தி கிடைக்குது.
அப்ப இது மனிதனுக்கு தேவை. என்னுடைய தந்தையை ஒருத்தன் கொலை செஞ்சிட்டானா அவனுக்கு அரசாங்கம் சட்ட அடிப்படையில் தண்டனை கொடுத்துச்சுன்னு சொன்னா நான் தீவிரவாதி ஆக மாட்டேன். என்னுடைய சொத்தை ஒருத்தன் பறிச்சிட்டான்னு சொல்லி சொன்னா அதை சட்டம் எனக்கு திருப்பி தருமாக இருந்தால் நான் தீவிரவாதி ஆக மாட்டேன். ஆனா இன்றைக்கு நியாயமில்லாத காரணங்களை வச்சு ஆப்கான், ஈராக் போன்ற நாடுகள் சூறையாடப்படுது, அப்பாவிகள் கொல்லப்படுறாங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம் சுட்டு கொல்லப்படுறாங்க. இதை பார்த்து கொண்டு ஏன் பிள்ளைய கொண்டதுக்கு பிறகு வேற நான் அழுதுட்டு ஒப்பாரி வச்சுட்டு செலவே இருந்துடலாம், என் பிள்ளைய கொண்டுட்டா என் மனைவியை கொண்டா இதுக்கு நான் வாழ்ந்து எதுக்காகன்னு சொல்லி தற்கொலை தாக்குதல் நடத்துறான். ஏன் நடத்துறான்? வாழ்க்கை வெறுத்து போய் செய்யலாம், இதுக்கு பிறகு நம்ம வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அந்த நிலைக்கு அவங்களை ஆளாக்குறது யாரு? அதாவது நீங்க ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னால செஸ்னியாவுல ஒரு தீவிரவாத அமைப்பு ஒரு அப்படி ஒரு ஹாலை தன்னை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து பொதுமக்களை அடைமானம் வச்சு அடகு வச்சிருக்கிறதாக செய்திகள் பார்த்தீங்க. அதுல 10 முஸ்லீம் பெண்கள் இருந்தாங்க. அந்த 10 பேருடைய கணவர்களும் அப்பாவிகள் அநியாயமாக ரஷ்யா ராணுவத்தினால கொல்லப்பட்டவங்க. அதனால் அதுக்கு வந்தவங்க. ஆனா அவங்களுடைய தீவிரவாத மனநிலை எப்படி இருந்துச்சு, ரஷ்யா ராணுவத்தினுடைய தீவிரவாத மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு நாங்க பார்க்கணும். அவங்க அந்த மக்களை வச்சிருக்கிற நேரத்துல சில கர்ப்பிணி தாய்மார்கள், தொடராக மருந்து பாவிக்க வேண்டிய நோயாளிகள், இவங்களை வெளியே விட்டாங்க. எந்த தீவிரவாத அமைப்பு இப்படி செய்யாது. ஏன்னு சொன்னா வெளியே போனா அவங்க மூலமாக உள்ள எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களோட ஆயுத வலு என்ன என்கிற செட்டப் எல்லாம் வெளியே உள்ள ராணுவத்துக்கு தெரிஞ்சிடும். ஆனா மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அவங்க வெளியே விட்டாங்க. ரஷ்ய ராணுவம் என்ன செஞ்சு தெரியுமா? ஒட்டுமொத்தமாக 700 சொச்சம் பேர் பொதுமக்கள் இருக்கிறாங்க, 10-15 அவங்களுடைய பார்வையில தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. இந்த 10-15 தீவிரவாதிகளை பிடிக்கிறதுக்காக விஷவாயு அடிச்சாங்க. அதுல செத்தவர்களில் அதிகமானவங்க அந்த வாயு அதனால பாதிக்கப்பட்டவங்க தான் இவங்க. அதாவது இந்த ராணுவம் இவங்களை பிடிக்கிறதுக்காக மக்கள் செத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி விஷவாயுகள் அடிக்கிற நேரத்துல அந்த பெண்கள் நினைச்சிருந்தால் நாங்க எங்களை அவங்க எப்படி மௌத்தா போறவங்க தான், இந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த நினைச்சிருந்தா அவங்களோட வெடிகுண்டுகளை வெடிக்க வச்சிருப்பாங்க. விஷவாயுடைய ஆரம்பத்திலேயே மயக்க அடைகிறதுக்கு முன்னாலே அதை செஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க யாருமே வெடிகுண்டுகளை வெடிக்க வைக்கல, அவங்களோட உடம்புல வெடிகுண்டுகளோடையே அவங்க மயங்கி கிடந்தாங்க என்கிறத அந்த ரிப்போர்ட். அப்ப தீவிரவாதிகள் சொல்லப்படுறவங்க அதாவது தங்களுடைய எதிரிகளை சேர்ந்த இனத்தை சேர்ந்தவங்களை அழிச்சிடக்கூடாது, இவங்களோட ஒரு அவங்களோட ஒரு அதாவது ஒரு கோரிக்கையை வைக்கிறதுக்காக பிடிச்சாங்களே தவிர அவங்களை அழிக்கிற நோக்கம் இருக்கல. ஆனா ரஷ்ய ராணுவம் என்ன நினைச்சிச்சுன்னா, எங்களுடைய பொதுமக்கள் அழிச்சாலும் பரவாயில்ல, இந்த 10 பேரும் வெளியே போயிடக்கூடாது என்கிறதான் கவனமா இருந்துச்சு. ஆனா தீவிரவாதி பட்டம் யாருக்கு கிடைக்குது, பயங்கரவாதி பட்டம் யாருக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அந்த இடத்துல தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அந்த இந்த பொதுமக்களை கொல்லாம இருந்தவங்க தீவிரவாதிகளாகவும், 10 பேரை பிடிக்கிறதுக்காக 700 பேரை பணையம் வைக்க துணிஞ்சவங்க இப்ப ராணுவ வீரர்களாக அடையாளப்படுத்தப்படுறாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பத்திரிகை செய்திகள் இதுல பக்க சார்பா நடக்குது. அதே நேரத்தில் முஸ்லிம்கள் சிலர் இந்த மாதிரி உணர்வுகளால தூண்டப்பட்டு தவறு செய்யலாம். முஸ்லிம்கள் தவறு செய்யாதவங்க நாங்கள் சொல்லலை. ஆயுத போராட்டத்துல தவறான அணுகுமுறைகளை கையாளுறவங்க இருக்கிறாங்க, தப்பான வழிமுறை நடக்கிறவங்க இருக்கிறாங்க, அப்பாவிகளை பழிதிக்கிறவங்க இருக்கிறாங்க. இஸ்லாம் இதை சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அல் குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, மதீனாவுல யூதர்கள் ரசூலுல்லாவை கொலை செய்யறதுக்கு ஒரு சதி திட்டம் தீட்டினாங்க. அதுல ரசூலுல்லாஹ் தப்பிட்டாங்க. எந்த ஒரு நாட்டிலையும் சிறுபான்மையினம் அந்த நாட்டு ஜனாதிபதியை கொல்றதுக்கு முயற்சி செஞ்சு தப்பிட்டாங்கன்னு சொன்னா ஒரு வன்முறை ஒன்று வெடிக்கும். இப்ப முஸ்லீம்களுக்கு யூதர்கள் மீது ஒரு வெறுப்பு வந்துச்சு, என்ன இவங்க நம்மள ரசூலுல்லாவை கொல்ல பார்த்துட்டாங்களே. குர்ஆன் வசனம் எப்படி இறங்குது தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஜ்ரிமன்னக்கும் சனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. விசுவாசிகளே, உங்களுக்கு ஒரு கூட்டத்தார் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அவர்கள் மீது அத்துமீறுகின்ற நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடக்கூடாது. ஏதிலு, அவர்களோடு நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஹு அக்ரபு லித்தக்வா, அதுதான் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுகிறீர்கள் என்பதற்கான வெளிப்படையான அடையாளம் என்று குர்ஆன் சொல்லிச்சு. அப்ப யாராவது ஒருவன் ஒரு தவறை செய்ய அதுக்காக அந்த இனத்தை பழி வாங்குறது, அந்த சமுதாயத்தை பழி வாங்குறதுங்கிறது இஸ்லாத்துல சொல்லப்படாத ஒரு அமைப்பு. சில நேரங்களில் மார்க்கத்தை அறியாதவங்க, உணர்ச்சி வசப்படுறவங்க, இஸ்லாம் முஸ்லீம்ங்கிற பேர்ல இருந்து இஸ்லாத்தை அறியாதவங்க, இஸ்லாத்தை செயல்படுத்தாதவங்க, இந்த மாதிரி சில நேரங்களில் வன்முறைகள் ஈடுபட்டாங்கன்னா இஸ்லாத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி ஒரு இந்து சந்தர்ப்பங்கள்ல தனக்கு பிரச்சனை வருகின்ற போது தீவிரவாதி ஆகிறானோ அதே போல இவனும் தீவிரவாதி ஆகிறான். இவனுடைய செயல்பாட்டுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எனவே இஸ்லாத்தை பொறுத்தளவு தீமையை எதிர்க்க சொல்லுது இஸ்லாம். இஸ்லாம் சில சந்தர்ப்பங்களை போராட சொல்லுது. உதாரணமா, என்ன ஒருவன் அடிக்க வாரான், திருப்பி அடிக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதிச்சிருக்குது. என்னுடைய சொத்தை ஒருவன் சூறையாட வாரான், திருப்பி தாக்குவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடு. செத்தாலும் பரவாயில்ல தாக்கு, அப்படி 10 பேர் தாக்குனா தான் மக்கள் இந்த சூறையாடுறது இல்லாம போகும். என்னுடைய மானம் ரசூலா சொன்னாங்க, என்னுடைய மனைவி ஒருத்தன் தவறா நடத்த பார்க்கறான்னு சொல்லி சொன்னா இஸ்லாம்ங்கிற இதுல, அதாவது இந்த இடத்துல நான் பொறுமையா இருக்க சொல்ல, நீ செத்தாலும் பரவாயில்லை போராடு. இந்த ஒரு போராட்டத்தை இஸ்லாம் சொல்லியிருக்கு. என்னுடைய சொத்துக்காக, என்னுடைய மானத்துக்காக, என்னுடைய மரியாதைக்காக நான் போராடலாம். அதுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா போராடலாம். அந்த போராட்டத்தில் நான் கொல்லப்பட்டால் நான் அல்லாஹ்வுக்காக உயிரை இழந்தவனாக இருப்பேன். என் எதிரி கொல்லப்பட்டால் நான் இஸ்லாத்தின் பார்வையில கொலையாளி கிடையாது. அது அல்லாம ஒரு நாடு ஒரு அறிவித்து ஒரு போர் செய்யறதாக இருந்தால் அதுக்கு முழுமையான ஒரு தலைமை, ஒரு அரசியல் தலைமையோடு போர் செய்யணும்.
அது இல்லாம இந்த ஊர்ல இருந்து ஒரு 10 பேர் சேர்ந்துட்டு யாராவது ஒருத்தன் வாரம் அவனுக்கு அடிக்கிறது, அந்த ஊருக்கு அவன் அந்த ஊர்ல 10 பேர் சேர்ந்து இங்கே இந்த ஊர்ல இருந்து போறவனுக்கு அடிக்கிறது, அல்லது அங்க இருந்து வந்த ஒரு இந்துவுக்கு இங்க ஒரு 10 பேர் அடிக்கிறது, இங்க இருந்து போன முஸ்லீமுக்கு அங்க ஒரு 10 இந்துக்கள் சேர்ந்து அடிக்கிறது. இந்த வழிமுறை சமுதாயத்துல எந்த நலவையும் உருவாக்காது. இப்ப நான் எனக்கு தெரியும், நான் 4 பேருக்கு அடிச்சிட்டேன், நான் வீட்டுல இருந்துருவேன். சாதாரண ஒரு அப்பாவி வைத்து மாட்டி சாக போறான். இதுதான் இன்னைக்கு உலகத்துல நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த அநியாயத்தை இஸ்லாம் அங்க அனுமதிக்கல, இதை இஸ்லாம் தடை செஞ்சிருக்குது. இந்த அடிப்படையில் இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சில சந்தர்ப்பங்கள் இஸ்லாம் தீமையை எதிர்க்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்லியிருக்குது. அதுக்கும் அழகான வழிமுறைகளை சொல்லி, சிறுவர்களுக்கு ஆபத்து வரக்கூடாது, பெண்களுக்கு ஆபத்து வரக்கூடாது, மக்களுக்கு பயன் தரக்கூடிய பொருட்கள் சேதமாக்கப்படக்கூடாது, மத குருமார்கள் அவமரியாதைக்குள்ளாக்கப்படக்கூடாது என்று பல்வேறுபட்ட இந்த ஐநா போன்ற சட்டங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே பல்வேறுபட்ட சட்டங்களை சொல்லி இஸ்லாம் அதுக்கான வழிகாட்டல்களை தந்திருக்குது. முஸ்லீம்கள் சிலர் அப்படி மீறினாங்கன்னு சொல்லி சொன்னா அது அந்த மீறுறவங்க யாரோ அவங்களுடைய தனிப்பட்ட குறையாக இருக்குமே தவிர இஸ்லாத்தினுடையவோ ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தினுடைய குறையாக அது இருக்காது.